தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ஏமன் தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். தென்மேற்கு ஆசியாவில் உள்ள ஒரு நாடுதான் ஏமன் நாடு ஆகும். இந்நாட்டின் தலைநகர் சனா. இத்தேசத்திலே சுமார் மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசமானது இருபத்தி ஒன்று பிராந்தியங்களாகவும் ஒரு தலை ஒரு நகராட்சியாகவும் இவைகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏமன் ஆனது கிழக்கில் அஹ், கிழக்கு ஆசியாவிலே அஹ், ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாகும். இந்நாட்டிலே கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, இவர்களுடைய பொருளாதாரம் உயரும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, அநேக உள்நாட்டு போர்களை சந்தித்து கொண்டிருக்கிற இந்த ஏமன் தேசத்திலே தேவ சமாதானம் ஊற்றப்படும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி ஏமன் தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். மூன்று கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஏமன் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சில நூறு மக்கள் தொகை கொண்ட கிறிஸ்தவர்களே வசிக்கிற இந்த நாட்டிலே அப்பா கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இவர்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மிக ஆண்டவரே சில சில திருச்சபைகளே உள்ள ஆண்டவரே இந்த ஏமன் நாட்டிலே இருக்கிற திருச்சபைகளிலே ஆண்டவரே ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். தங்களுடைய தேசத்துக்காக ஜெபிக்கிற அநேக எஸ்தர்கள் ஆண்டவரே, தேசத்துக்காக செயல்படுகிற தீமோத்தேயுக்கள், தேசத்துக்காக ஆண்டவரே சுவிசேஷம் சொல்லுகிற பவுல்கள் இந்த தேசத்திலே உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே கர்த்தர் இந்த தேசத்தை இன்றைக்கு நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே எந்த ஒரு உள்நாட்டு போரும் இல்லாதபடிக்கு இந்த தேசமானது சமாதானம் பெற்று காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய ரட்சிப்புக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் இந்த தேசத்தை நினைவு கூறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.